கரூர் துயர் சம்பவத்துல தவெகவையும் அரசாங்கத்தையும் நோக்கி சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சாங்க. அதுலயும் குறிப்பா தவெக கட்சியையும் அதன் தலைவரையும் கடுமையா விமர்சிச்சாரு நீதிபதி. இதை தொடர்ந்து மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு தவெக ஒரு திட்டவட்டமான முடிவெடுத்தாங்க. உச்சநீதிமன்றத்தை நாடிய தவெகவுக்கு அவர்கள் தரப்பு நியாயத்தையும் கேட்பதற்கு நீதிபதிகள் தயாராக இருந்த நிலையினால தவெக ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சாங்க. இந்த எஸ்ஐடி, அதாவது இந்த சிறப்பு புலனாய்வு விசாரணை வந்து எங்களுக்கு நம்பிக்கை அல்ல, ஏற்புடையதல்ல. தமிழ்நாடு அரசு சாராத வேறு யாரேனும் பொதுவான ஒரு நீதிபதி, ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ் வந்து விசாரிச்சா எங்களுக்கு அது வந்து ஏற்புடையதா இருக்கும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. இந்த வழக்கு எந்த பின்னணியில இருக்கு, இதுக்கு வந்து உத்தரவு எப்ப கொடுப்பாங்க, எப்படிப்பட்ட தீர்ப்பு இதுக்கு வரும் அப்படின்றத இந்த காணொலியில விரிவாக பார்ப்போம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை குறிப்பாக தவெக தலைவர் மேல வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இவருக்கு தலைமை பண்பே கிடையாது, இவரெல்லாம் ஒரு கட்சி நடத்துறதுக்கு தகுதியே இல்லாதவர், தாவேக்கான்ற ஒரு கட்சி வந்து இவ்வளவு வந்து ஒரு இன்டிசிப்ளின் கட்சி, இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சாங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுக்கலாம், ஆனா ஒரு நீதிபதி இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சாங்க. அப்ப தவெக அதை யோசிக்காம இருந்திருப்பாங்க. தவெக உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனாங்க. எஸ்ஐடி, இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து எங்களுக்கு வந்து ஏற்புடையதானதாக இல்லை, ஏன்னா தமிழ்நாடு அரசு சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து இங்க வந்து நிறுத்தினாதான் இந்த உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வரும், நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால நீங்க வைங்க, ஸ்பெஷல் டீம் வைங்க, ஆனா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இல்லாத சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு உங்க உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுமே இந்த முறை வந்து ஏகப்பட்ட கேள்விகளை வந்து அரசாங்கத்தை நோக்கியும் கேட்டாங்க, விஜயும் நோக்கி கேட்டாங்க. இதுல குறிப்பாக தவெக கட்சியினர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து ஸ்பாட்ல இருந்து தப்பிச்சு ஓடிட்டாரு, மக்களை சந்திக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை உச்சநீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, விஜய் ஸ்பாட்ல இருந்து போனாரா போகலையா, மக்களை சந்திச்சாரா சந்திக்கலையான்றதால இங்க வந்து விஷயமே கிடையாது, தயவு செய்து இதுல அரசியல் கலக்காதீங்க, என்ன பிரச்சனைனா எப்படி இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்றத மட்டும் தான் இங்க விசாரணைக்கு உட்படுத்தணும், விஜய் சந்திக்கலன்றது இங்க ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவெக எண்ணற்ற அவர்கள் தரப்புல இருக்கக்கூடிய நியாயமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் தாமதித்து வந்ததனால் மட்டும்தான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் கட்சியை சார்ந்த அந்த வழக்கறிஞர் அணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க என்னதான் பல குற்றச்சாட்டுகள் விஜயின் மீது வைத்தாலும் இதுல வந்து முழுக்க முழுக்க நாங்க வந்து வந்து பேசிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு தான் போனோமே தவிர வேற எந்த தவறும் நாங்க பண்ணல, இது வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடு தான், எங்க மேல எந்த குற்றமும் சாட்டுவதற்கு இல்லை, இதை இவங்க தான் அரசியல் பண்றாங்க ஆளும் அரசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆளும் அரசு இவங்களை குறை சொல்ல, தவெக கட்சியினர் ஆளும் அரசை குறை சொல்ல, இது போலதான் இருந்தது. ஆனா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இறந்து போன பறி போன அந்த 41 உயிர்கள் மீண்டும் வரப்போறது இல்லை. ஆனா இது ரொம்ப குறிப்பாக ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, விஜய் கட்சியிலிருந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, அதை தாண்டி பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் 3 பேரு. அதுல குறிப்பா தங்கையை இழந்த அண்ணனும் மகனை இழந்த தந்தை இவங்களோட பெட்டிஷன் வந்து ரொம்ப குறிப்பாக பார்க்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் அவங்க வச்ச பாயிண்ட்ஸ். விஜய் தரப்புல இருந்து என்ன கோரிக்கை வச்சாங்களோ அதே கோரிக்கை தான் இவங்களும் வைக்கிறாங்க. ஐயா, நீங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வைக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனா அதை உச்சநீதிமன்றமே வைக்கட்டும், நீங்க வந்து ஒரு பொதுவான மனிதனோ இல்ல பொதுவான ஜட்ஜுக்கு கீழே ஒரு டீம் செட் பண்ணுங்க, நாங்க அதை வந்து நம்புறோம். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸ் இருந்திருக்கு, நான் என் மகனை இழந்துட்டு தவிச்சிட்டு இருக்கேன், குறிப்பிட்ட இடத்துல வந்து எப்படி ஆம்புலன்ஸ் முன்பாகவே வந்தது, நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது, எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இப்படி எண்ணற்ற கேள்விகளை அவங்க உச்சநீதிமன்றத்தில் வாதமா வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, உடனடியாக இவ்வளவு கருத்தையும் கேட்டுட்டு உடனே முடிவெடுக்க முடியாது. ஆனா ஒரே ஒரு பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தை இருதரப்பு நியாயங்களையும் கேட்டிருக்காங்க. அரசாங்கம் அவர்கள் தரப்பு குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காங்க, தவெகவும் முன் வச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்ட நபர்களின் குடும்பமும் அவங்களும் ஒரு பெட்டிஷன் போட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எந்த விதமான டேட்டுமே இல்லாம, அதாவது இப்ப நாங்க அறிவிப்போம் அப்ப அறிவிப்போம் அப்படின்னு சொல்லாம இந்த வழக்கை ஒத்தி வச்சாங்க. ஆனா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதன் சம்பந்தப்பட்ட தீர்ப்பு வந்து திங்கட்கிழமை காலையில அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திங்கட்கிழமை காலையிலயோ மதியமோ அதிகபட்சம் என்ன மேட்டர் அப்படின்றது தெரிஞ்சிடும், என்ன உத்தரவு போட போறாங்க. இவர்கள் சொல்வது போல எஸ்ஐடி ஏற்கனவே போட்ட அந்த அஸ்ராக்கர் தலைமையில போட்ட எஸ்ஐடி டீம் இருக்குமா இருக்காதா, இல்ல வேற ஏனும் புதுசா ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது எண்ணற்ற கேள்விகள் எழுப்பியிருக்கு. இதுல எல்லாருக்குமே ஒரு மன வருத்தம் என்னன்னா, நீதிமன்றம்ன்றது மக்கள் மன்றத்துக்கு சமமான ஒரு விஷயம். எல்லாரையும் விட இங்க வந்து அநீதி நடக்குது, அநீதிக்கு வந்து நீ நீதி எங்க பெற முடியும் அப்படின்னா நீதிமன்றத்தை தான். அப்படி நீதியை தேடி நீதிமன்றத்துல நாடக்கூடிய ஒரு இடத்துல உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு காட்டமான விமர்சனத்தை எங்க முன் வச்சாங்கன்னா, அரசாங்கத்தை நோக்கி. இந்த வழக்குல எப்படி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தலையிட்டுச்சு, மேட்ரு நடந்தது கரூர்ல, எப்படி தாமாக முன் வந்து எதற்காக தலையிட வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி மக்கள் எல்லாருமே ஒரு சாமானியன் பாதிக்கப்பட்டா கூட நீதிமன்றத்தை நாடி நம்ம ஒரு நல்ல தீர்ப்பை பெற்ற முடியும், நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த இடத்துல ஒரு தரப்பு நியாயம் போலதான் அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வச்ச விமர்சனங்கள் எல்லாமே இருந்தது. நீதிமன்றத்தையோ நீதிபதியோ விமர்சனம் பண்றதுக்கு இங்க யாருக்குமே அதிகாரம் கிடையாது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் ஒரு தரப்பா இருக்கோ அப்படின்னு எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கல. அப்படி இருந்த கேள்விகளை தான் உச்சநீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதுல வேடிக்கையிலையும் வேடிக்கை என்னன்னா, விஜய் வந்து கரூர்ல இருந்து அன்று இரவே ஓடி போயிட்டாரு, தப்பிச்சு ஓடிட்டாரு, ஒரு கட்சி தலைவர் வந்து எப்படி தப்பிச்சு ஓடலாம் இப்படின்ற வாதத்தை எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றத்துல வச்சிருக்காங்க. மீடியாவுமே அப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணுச்சு. நாங்க வந்து தப்பிச்செல்லாம் ஓடல, எங்க தலைவர் வந்து ஓடியெல்லாம் போகல, போலீஸ் தான் வந்து சொன்னாங்க, சார் இங்க இருந்தீங்கன்னா இன்னமும் வந்து அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும், தயவு செய்து வெளியேறிடுங்க, அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு மக்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னதுனாலதான் நாங்க வெளியேறணும், இல்லைன்னா நாங்க கரூர்ல தான் இருந்திருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் விஜயுமே சொன்னார் அன்னைக்கு அவரோட காணொலியில, நான் இருக்கலாம் தான் சொன்னேன், என்னோட கட்சி நிர்வாகிகள் தான் சொன்னாங்க, இப்ப போனா சூழ்நிலை சரியா இருக்காது அப்படின்னு. நம்ம தான் பலமுறை சொல்லியிருக்கோம்ல, ஒருவேளை விஜய் அங்க போயிருந்தாரு, மக்களை சந்திக்கிறாரு, அவர் இந்த துயரத்துல பங்கேற்கிறாரு அப்படின்னா வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குரூப் வந்து அவர் அட்டாக் பண்ற மாதிரியும் கோஷங்கள் எழுப்புறது மாதிரியும் இந்த கட்சியினால எப்பேற்பட்ட நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏங்க, இவ்வளவு பெரிய துயரம் நடந்துருச்சு, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு, அப்புறம் எதுக்குங்க விஜய் மீண்டும் அந்த இடத்துக்கு போனார் அப்படின்னு சொல்லி இதே அதிபுத்திசாலிகள் டிவியில உட்காந்து டிபேட்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விஜய் வந்து ஒதுங்கி போனாரு. இப்பயுமே என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து மௌனமா இருக்கிறாரு, மௌனமா இருக்கிறாருன்னு. நம்மளை பொறுத்தவரை அந்த துயரத்துல அவர் பங்கெடுத்திருக்கிறாரு, அந்த குடும்பத்தோடு பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். அவரது கட்சி நிர்வாகிகளுமே அந்த குடும்பத்தோட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, இந்த இழப்புன்றது ஈடுகட்டவே முடியாத இழப்பு, ஆனா இனிமேல் இப்படி நடக்காமல் இருப்பதற்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. நிறைய பேர் சொல்றாங்க, விஜய்க்கு வந்து பொறுப்பேற்பது கூட தைரியம் இல்லைன்னு. காணொலியில பேசும்போதே என்னை மன்னிச்சிருங்கம்மா, தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாருன்னு அந்த வீடியோ காலில் விஜய்கிட்ட பேசின குடும்பங்கள் சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு அவர் தப்பு பண்ணாரு பண்ணலன்றதெல்லாம் உள்ள போறது வந்து இன்வெஸ்டிகேஷன் பார்க்கட்டும். ஆனா எது நடந்தாலும் சரி நான் வந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லியிருக்கிறார்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய வந்து வாண்டடா முன் வந்து தானே சொல்றாரு. எல்லாரும் சொன்னாங்களே என்கிட்ட வந்து விஜய் பேசணும், நீங்க வந்து எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவரே தான் அந்த முடிவு எடுத்து போறாரு. அவர் இந்த விஷயத்துல அரசியல் பண்ண வேணாம்னு நினைச்சதுனாலதான் அவர் ரொம்ப தெளிவா மெச்சோர்டா அதை நடந்துக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா இவர் வீடியோ கால் உட்காந்து பேசுற மாதிரியும், எப்படி திருப்பவும் அஜித் மேட்டர்ல வந்து முதலமைச்சர் கிட்ட வந்து அவங்க போன்ல பேசினாங்க, அதை எடுத்து எல்லாருமே வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆக்கிட்டுறாங்க இல்லையா, அது போல பண்ணாம சைலண்டா பண்ணிட்டு போயிருக்காரு. அவரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு, தயவு செய்து இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ இல்லை போட்டோ எடுத்தோ யார்கிட்டையும் நீங்க பப்ளிசைஸ் பண்ண வேண்டாம், இந்த துயரத்துல நான் பங்கேற்கிறேன்னு. இன்னும் ஒரு குடும்பம்ல மேலே ஏறி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் வந்து எங்களை பார்த்து அழுதுட்டாரு, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன் நம்ம குழந்தைய கூட்டிட்டு வராதீங்க, இப்ப ஏமா கூட்டி வந்தீங்கன்னு எங்கள்கிட்ட கேட்டார் அப்படின்னாங்க. அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தானே. எதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் வாண்டடா இந்த வழக்கு வந்து விசாரிச்சாங்க, என்ன தேவை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருதரப்பு வாதங்களையும் பெற்ற பிறகு திங்கட்கிழமை தீர்ப்பு வரும்னு இப்ப சொல்லிட்டாங்க. ரெண்டே விஷயம் தான். ஒன்னு, ஏற்கனவே இருக்கக்கூடிய எஸ்ஐடி அந்த டீம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, அது சரிதான் அப்படின்னு வர வாய்ப்பு இருக்கு. இல்லையா ஏற்கனவே போட்ட டீம் வந்து நாங்க கலைச்சிருவோம், நாங்க புதுசா ஒரு டீமை செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு விஜய் அவர்களின் கட்சிக்கும் சரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி இது எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், எந்த அளவுக்கு வழிவகுக்கும்ன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா பாதிக்கப்பட்ட நபர்களின் குடும்பத்தாரர்களே நேரடியாக பெட்டிஷன் போட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வாதாடினதுன்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடையுமே திருப்பி பார்க்க வச்சுது. ஏன்னா விஜய் கட்சி மட்டுமே இதில் அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கும் டிவிகேக்கும் இருக்கக்கூடிய கிளாஷ்ன்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதை தாண்டி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரே உள்ள புகுந்து வந்ததுனால அவங்க கேட்ட கோரிக்கையும் ஒன்னே ஒண்ணுதான், எங்களுக்கு தயவு செய்து ஒரு ஃபேரான ஒரு கமிட்டி அமைச்சு நீங்க கொடுங்க, அப்பதான் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். ஏன்னா எல்லோரையும் விட பாதிக்கப்பட்டது நான் தான் அதிகம் அப்படின்னு இழந்த மகனை இழந்த தந்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய கருத்து நியாயமானதான். ஆனா உச்சநீதிமன்றம் சொன்னதும் சரி உயர்நீதிமன்றம் சொன்னதும் சரி ஒரே ஒரு கருத்தை அவங்க யூனிஃபார்மா சொன்னாங்க, என்னன்னா தயவு செய்து இதுல அரசியல் பண்ணாதீங்கன்னு. இதை தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாம நிறைய பேர் சொல்றாங்கல்ல, விஜய் இன்னும் வந்து களத்துக்கு வரல, இன்னும் பேசல அப்படின்னு. இப்ப நம்மளாம் ஒரு பொதுவான மனிதனா விஜய் ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறன்றது ரெண்டாவது, ஆனா பொதுவான மனிதனா இருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு அழகான ஒரு விஷயம் சொன்னார் ஆதவ் அர்ஜுனா நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல. அவர் ஏர்போர்ட்ல இருந்து டெல்லியில இருந்து ரிட்டர்ன் ஆகுறாரு. அப்ப சொல்றாரு, ஒரு குடும்பத்தோட துயரத்துல நாங்க பங்கேற்கிறோம், 16 நாள் எந்த விதமான விஷயமும் பேசக்கூடாது நாங்க இருக்கோன்றது உண்மையிலேயே அது நல்ல விஷயம் தான். ஏன்னா இதை திரும்ப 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 பேசி பேசி இன்னும் காயப்பட்ட இழந்தக்கூடிய குடும்பத்துக்கு வந்து காயத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். அவர்களுக்கு ரொம்ப மறைமுகமாக யாருக்குமே வெளியில தெரியாத அளவுக்கு விஜய் வந்து காணொலி மூலியமா பேசினாரு, அதாவது வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்ற அந்த துயரத்தெல்லாம் பங்கேற்கிறாங்க. அப்போ உங்க கருத்தே சொல்லலை கருத்தே சொல்லலைன்னு அந்த குடும்பத்தை நம்ம கொச்சப்படுத்துறதை விட்டுட்டு இதுல அரசியல் சாயம் இல்லாமல் அரசியல் கலக்காமல் உண்மையிலேயே பொறுத்திருந்து தான் பார்க்கணும் உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட உத்தரவு கொடுக்க போகுதுன்னு. எனவே இந்த வழக்கில் எப்படிப்பட்ட உத்தரவு வரும், விஜய் கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னடைவா பின்னடைவா, இதையெல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. குறிப்பாக கரூர் மக்கள் இந்த விஷயத்தில் உண்மை வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.